Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். ஸோ இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மந்த். ஸோ இந்த நவம்பர் மந்த் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது பார்க்கலாம். மூணு பைல் வச்சிருக்கேன். Pile number 1, new beginnings. So pile number 1 உங்களுக்கு இந்த இமேஜ் வந்திருக்கு. ஸோ இந்த இமேஜ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணிக்கலாம். நியூ பிகினிங்ஸ், புதிய தொடக்கம். பைல் நம்பர் 2, ட்ரீம்ஸ், கனவுகள், dreams. Pile number 2. Pile number 3, courage, தைரியம். So look at the lion, courage. Okay, so இந்த மூணு பைல்ல எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தேன் ஒன் பைல் தாராளமா பார்க்கலாம். ஓகே, ஸோ குயிக்காக சூஸ் பண்ணுங்க, ரீடிங்குள்ளார போயிடலாம். பைல் நம்பர் 1, 2, 3ல எதுல பைல் வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. ரைட், ஸோ சூஸ் பண்ணியிருப்பீங்க நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. பைல் நம்பர் 1, யாரெல்லாம் இந்த பைல் நியூ பிகினிங் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Okay, so first, okay, I think இந்த மாதம் வந்துட்டு நவம்பர்ல ஒரு ஃபார்வர்ட் மூமெண்ட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஏதோ ஒரு விஷயம் உங்க லைஃப்ல ஸ்டக் ஆகிருக்கு, அது இன்னும் நகராம இருக்கு அப்படின்னா அந்த ஒரு விஷயம் அடுத்த இந்த நவம்பர் மந்த்ல கண்டிப்பாக மூமெண்ட்ஸ் இருக்கும். அதுல ஒரு நல்ல செய்தி இருக்கும், அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு அது நல்லபடியா நகரும். ஓகேவா? ஸோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு அதோட ரிசல்ட் எண்ட் வரைக்கும் போயிட்டு இருக்கிறீங்க. நெக்ஸ்ட் இந்த நவம்பர்ல வந்துட்டு உங்களால அதோட ரிசல்ட்டை வந்துட்டு பார்க்க முடியும். ஓகேவா? ஸோ எனர்ஜி ரொம்ப ஹையா இருக்கும், ரொம்ப பீக்கா இருக்கும், எல்லாமே ரொம்ப ஒரு ஃபாஸ்டா வந்து செய்யற மாதிரி வந்துட்டு இருக்கும். ஸோ டெஃபினெட்லி இந்த நியூ பிகினிங் அப்படிங்கிறது இருக்கும். Okay, so take the lead. See, இந்த ஒரு விஷயமும் very strong. One more.
நத்திங் is wasted. ஓகேவா? ஸோ உங்களோட எந்த ஒரு எஃபோர்ட்டும் வந்துட்டு வேஸ்ட் ஆகலை. ஓகே, ஸோ வந்துட்டு இது வரைக்கும் நீங்கள் வந்து பொறுமையாக இருந்ததுக்கும் சரி, நீங்கள் எஃபோர்ட் ஒரு ஒரு விஷயத்துக்கு எடுத்ததுக்குமே சரி, இது வரைக்கும் நான் ரிசல்ட்டை பார்க்கல அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா don't worry, இந்த நவம்பர் மந்த்து அதுக்கான ரிசல்ட்டை கண்டிப்பாக பார்க்க முடியும். ஓகேவா? ஸோ கம்ப்ளீட்லி பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் ஓரியன்ட் தான் 100% இருக்கும். வெறும் வாய் வார்த்தைகள் மட்டும் இருக்காது, செயல்கள் அதிகமாக வந்துட்டு எதிர்பார்க்கலாம். இது நீங்களே நிறைய விஷயங்கள் செய்வீங்க. அண்ட் எந்த ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஆன்சர் எதிர்பார்க்குறீங்களோ, ஒரு பதில் எதிர்பார்க்குறீங்களோ, அதுலேயும் நல்ல ஒரு பதில்ங்கிறது வந்துட்டு கிடைக்கும். சரியா? ஸோ அதுதான் நியூ பிகினிங்கிறது வந்துட்டு டெஃபினெட்லி இது ஒரு நியூ ஸ்டார்டாக தான் வந்துட்டு இருக்கும். ஓகே, அண்ட் ஒரு ஸ்ட்ராங் பிளெஸ்ஸிங் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸ்ட்ராங் டிவைன் பிளெஸ்ஸிங் வந்துட்டு இருக்கும். ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் இந்த நவம்பர் மந்த்து. ஸோ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணும். இப்போ ஏதாவது ஒரு பெரிய விஷயம் வந்துட்டு ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த டைம்ல டெஃபினெட்லி ஏஞ்சல்ஸோட ப்ரொடெக்ஷன்ங்கிறது எதிர்பார்க்கலாம். ஸோ அது வந்துட்டு அந்த மொமெண்ட்ல அந்த ஒரு உணர்வுகள்ங்கிறது பயங்கரமா வந்துட்டு வரும். Okay, and definitely good news. So இது வந்து ஒரு குட் நியூஸ் தான் சொல்வேன். வெரி பாசிட்டிவ் நோட் இது வரைக்கும். And new door is opening சொல்லலாம். புது லைஃப், புது விஷயங்கள் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். மாற்றங்கள் கண்டிப்பாக வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ நான் தான் சொல்லிட்டேன், ஃபியூச்சரை நோக்கின ஒரு பாதை, அதுக்கான ஒரு வேலைகள் நவம்பர் மந்த்ல நல்லா இருக்கும். ஓகே, எஸ், ஒரு சில பேருக்கு தேவையில்லாத நெகட்டிவ் பேட்டர்னாக இருக்கட்டும், தேவையில்லாத விஷயங்கள் எண்ட் ஆகும். இது வந்து பாத்தீங்கன்னா ஆல்தோ வெளியில இருந்து பார்க்கறதுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மெசேஜா இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில சேலஞ்சஸ் இருக்கும். ஓகேவா? சி, ஒரு விஷயம் எண்ட் ஆகுது அப்படின்னா டெஃபினெட்லி ஒரு புது தொடக்கத்துக்கு தான். ஆனா அந்த எண்ட் ஆகிற அந்த டைம் தான் கொஞ்சம் சேலஞ்சாவே வந்துட்டு இருக்கும் யூஸ்வலி. ஸோ அதே மாதிரியான விஷயங்கள் தான் பைல் நம்பர் 1க்கும் காத்திருக்கு. ஓகே, ஸோ ஸ்டே ஸ்ட்ராங். என்ன சேலஞ்சஸ் வந்தாலும் ஃபேஸ் it, fight பண்ணுங்க, don't give up பண்ண வேண்டாம். ரைட்?
See, very clear. அதே மெசேஜ் தான் ஸ்ட்ராங்காக வருது. அண்ட் சம்திங் ஃபேமிலி ரிலேட்டடாக ஒரு குட் நியூஸ் எதிர்பார்க்கலாம். அண்ட் அந்த சேலஞ்சஸ் வந்துட்டு கொஞ்சம் உங்களுக்கு கோவத்தை உண்டாக்கும். பட் ஆனால் வந்துட்டு அதை ஃபேஸ் பண்ணி போல்டாக ஃபேஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். What ever the challenge போல்டாக ஃபேஸ் பண்ணுங்க. விஷன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கணும். பைல் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ், மோஸ்ட்லி நிறைய ஹாப்பி நியூஸஸ் இருக்கு, சேலஞ்சஸ் ஆல்சோ இருக்கு. அண்ட் அதே மாதிரி ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கவனம். ஹெல்த் வைஸ் வந்துட்டு எல்லாம் பாசிட்டிவா இருந்தாலும் ஹெல்த் வைஸ் கவனமா இருக்கிறதும் நல்லது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 1 நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I invite new beginnings, I attract good moments அந்த மாதிரி டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 2. So யாரெல்லாம் இந்த பைல் ட்ரீம்ஸ் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Okay, got number 1. So this month November pile number 2 பொறுத்த வரைக்கும் so it's a very good sign. பிகினிங்கில் ஒரு சில பேருக்கு பிகினிங்கில் இருக்கும், இல்லைன்னா வந்துட்டு அந்த மிட் பாதியிலிருந்து அந்த எண்டு வரைக்கும் கூட எதிர்பார்க்கலாம். ஒரு நல்ல சைன் கண்டிப்பாக வந்துட்டு இருக்கு, நல்ல சைன் எதிர்பார்க்கலாம். அன்எக்ஸ்பெக்டட் லக் இருக்கும். ஏதோ ஒரு சோர்ஸ்ல இருந்து உங்களுக்கு லவ், மணி, சப்போர்ட் ரொம்ப அளவுக்கு மீறி கிடைக்கும். ஒரு சில பேருக்கு நீங்க வேணும்னு கேட்கறப்போ அது கிடைக்காம இருந்திருக்கும். பட் இப்போ ரொம்ப அளவுக்கு மீறி அட்டென்ஷன் இருக்கும். அந்த லவ், லக்கு வந்துட்டு நல்லா இருக்கும் நவம்பர் மந்த். ஓகேவா? ஸோ அது உங்களுக்கு உங்களோட ட்ரீம்ஸ், உங்களோட கனவுகளுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ஓகே, ஸோ இது வந்து டெஃபினெட்லி ஒரு நியூ பிகினிங் அண்ட் டிவைனோட சப்போர்ட் இருக்கு, லக் இருக்கு, கெரியர் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சான்சஸ் இருக்கு. இது என்ன அப்படின்னா it is like ஒரு ஓப்பன் சான்சஸ் மாதிரி தான். நீங்க அதை யூஸ் பண்ணிக்கிறதும் வெரி இம்பார்ட்டன்ட். டிவைன் சைட்ல இருந்து ஒரு குட் நியூஸை கொடுக்குறாங்க, ஒரு புது வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. பட் அது நீங்க எடுத்து யூஸ் பண்றது வெரி இம்பார்ட்டன்ட். செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் ரொம்ப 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 அதிகமாக தேவைப்படும் November month. Okay, you are never alone.
ஓகே, ஸோ அதான் சொன்னல, அளவுக்கு மீறி அன்பு எல்லாமே ஓவரா வந்துட்டு இருக்கும். அந்த ஒரு தனிமையான ஒரு ஃபீலிங், பேச யாருமே இல்லை அப்படின்ற ஒரு உணர்வு வந்துட்டு மோஸ்ட்லி நவம்பர்ல வந்துட்டு இருக்காது. உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க ஒரு துணை இருக்கும். ஓகேவா? ஒரு சப்போர்ட்டுங்கிறது வந்துட்டு இருக்கும். அந்த லோவா ஃபீல் பண்றதெல்லாம் மாறும். So yes, yes or no அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, ஸோ பைல் நம்பர் 2க்கு ஆன்சர் is S. ஓகேவா? இதுவும் அனதர் குட் நியூஸ் தான். Have fun, celebrate, don't be so serious. That's the thing. ஒரு விஷயம் வந்து ரொம்ப சொல்றதுக்கு ரீசன் வந்து பைல் நம்பர் 2 ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்கீங்க. ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஒரு சின்னதாக ஒரு தப்பு நடந்தா அதை ரொம்ப பர்சனலாக எடுத்து அதுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதை ரொம்ப ஓவராக கொண்டு போறீங்க. பட் என்ன அப்படின்னா, உங்களோட ட்ரீம்ஸ், கோல்ஸ், வேலைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஹாப்பினஸ், என்ஜாய்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் ரொம்ப இந்த சீரியஸான ஒரு லைஃப்குள்ளரே போயிட்டே இருக்கீங்க. ஸோ ஒரு செலிப்ரேஷன், ஒரு ஹாப்பினஸ் கண்டிப்பாக வந்துட்டு எதிர்பார்க்கலாம். நீங்களே வந்துட்டு ஒரு சில பேர் உங்ககிட்ட வாலண்டியரா பேச வரணும்னு நினைச்சா கூட அவங்கள புஷ் பண்ற மாதிரி இருக்கு, எனக்கு பேசாத, எனக்கு யார்கிட்டயும் பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒதுக்கி வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்கு. I think file number 2க்கு வந்துட்டு ட்ரஸ்ட் இஷ்யூஸ் பயங்கரமா இருக்கும். Am I right? Pile number 2 உண்மைனா கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு நீங்க சொல்லுங்க. நிறைய நம்பி நம்பி ஏமாந்ததுனால ட்ரஸ்ட் இஷ்யூஸ் ரொம்ப அதிகமா வந்துட்டு இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்னா, நாளைக்கு உங்களுக்கு ஒரு நல்லதே நடக்குது அப்படின்னாலும் உண்மையிலே இது நடக்குதா, அவங்க பேச வராங்க அப்படின்னா உண்மையிலே பாசமா பேச வராங்களா, இல்ல ஒரு இன்டென்ஷன் காரணத்துக்காக பேச வராங்களா, இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்துட்டு கவனிக்கக்கூடியதா இருக்கும். ஸோ உங்களுடைய எண்ணங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க அதை கொஞ்சம் பார்த்துக்கிட்டா வந்து நல்லது. இல்லை அப்படின்னா ஆல்மோஸ்ட் நல்லது நடந்தாலும் நல்லது வந்தாலும் நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வர்றதும் உங்களுக்கு வந்துட்டு ஹாப்பினஸை கொடுக்காது, ஒரு சந்தோஷத்தை கொடுக்காது. ஸோ உங்களோட ஓன் பார்வை, தனிப்பட்ட பார்வை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நவம்பர் மந்த்ல. ஓகே, சரி, அதுதான் ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ண வேண்டாம். ஓகே, ஸோ you got, அதாவது உங்க கையில அந்த பவர் இருக்கும். என்ன விஷயங்கள் நீங்க செய்யணும்னு நினைச்சாலும் அது டெஃபினெட்லி செய்ய முடியும். ஸோ அது மாதிரி ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும். ஸோ உங்களோட டேலண்ட் ஸ்கில்ஸை யூஸ் பண்றதுக்கான சூழ்நிலைகள் அமையும். அது உங்களோட கனவுகளுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் ஒரு விஷயம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஓவர் திங்கிங் பண்ண வேண்டாம். நீங்க ரொம்ப ஒரு ஒரு விஷயத்தையும் யோசிச்சுட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வந்து பெரிய டிராபேக்கா போயிடும். ஓகேவா? ஸோ அந்த விஷயம் கவனத்துல வந்து எடுத்துக்கணும். It's not very சிம்பிளோ, அது ஒரு ரொம்ப ஈஸியோ வந்துட்டு கிடையாது. ஓகேவா? ஸோ பைல் நம்பர் 2, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I stop over thinking, I will work hard, இது மாதிரி உங்களுக்கு பிடிச்சதை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 3, courage. So இந்த கார்டு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கு. சி எனர்ஜி, இந்த கார்டோட எனர்ஜி பாருங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப பேஷனேட்டா இருக்கு. சி லுக் the ice. ஓகேவா? ஸோ பார்ப்போம் pile number 3. Okay, so pile number 3 பொறுத்த வரைக்கும் I think file number 3ல வந்து கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும். மேபி நீங்க வந்து ஒரு ஏர் சைனா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ஏர் சைன் மூலியமாக ஏதாவது ஒரு விஷயம் கனெக்ட் ஆகலாம். மிதுன ராசி பாசிபிள், சம்திங் மிதுன ராசி. This and that or true, dolphin spirit. Okay. Butterfly spirit, transformation is beautiful. See, இந்த கார்டோட எனர்ஜி பாருங்களேன், அந்த பட்டர்ஃப்ளையோட எனர்ஜி எவ்வளோ நல்லா இருக்கு. சி, கலர்ஃபுல்லா இருக்கு. இங்க குட்டி குட்டி குட்டியா நிறைய பட்டர்ஃப்ளைஸ் இருக்கு, க்ரௌன் இருக்கு. So the wings are hidden நிறைய இருக்கு. ஸோ I think இது ரொம்ப வந்துட்டு நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் is beautiful, மாற்றம் கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். அது நல்லா இருக்கும், பியூட்டிஃபுல்லா இருக்கும். அண்ட் வந்துட்டு மாற்றங்கள்ங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு பிசிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எதிர்பார்க்கலாம். நீங்க உங்களோட லுக் வைஸும் சரி, ஹேர் ஸ்டைல், ஃபேஷியல், இல்லைன்னா ஜிம் போறது, இது மாதிரி பிசிக்கலி நீங்க வந்துட்டு நிறைய சேஞ்சஸ் பண்ணுவீங்க. ஆல்ரெடி நிறைய நான் யோசிச்சிருக்கேன், நிறைய பிளானிங் இருக்கு, ஆனா இது வரைக்கும் வந்துட்டு அது செயல்படுத்துறதுல நிறைய ஒரு தடங்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றீங்கன்னா அப்சல்யூட்லி இந்த டைம் நவம்பர்ல கண்டிப்பா வந்துட்டு பண்ணுவீங்க. ஸோ பிசிக்கல் சேஞ்சஸ், டிரான்ஸ்ஃபர்மேஷன் நல்லா இருக்கும். நல்ல நீங்க உங்களோட ஆரா, உங்களோட எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேவா? ஸோ மாற்றங்கள்ங்கிறது வந்துட்டு டெஃபினெட்லி வந்துட்டு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும். ஒரு ஹாப்பினஸ், போல்டா கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும். உங்களோட பேச்சு திறமை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தைரியமாகவும் இருக்கும். அது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு புரியுற மாதிரி இருக்கும், பிடிக்கும்னு கூட சொல்லலாம். சரியா? எஸ்பெஷலி ரிலேஷன்ஷிப், மேரேஜ், இந்த விஷயங்கள்லயும் ஒரு நல்ல செய்தி எதிர்பார்க்கலாம். ஓகேவா? ஸோ மேரேஜுக்கு வெயிட் பண்றவங்களுக்கும் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். ரிலேஷன்ஷிப் ஆல்ரெடி இருக்கிறவங்க, மேரிடு பர்சனுக்குள்ளரையுமே ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல மனசு விட்டு பேசுறதுக்கும் வந்துட்டு சூழ்நிலைகள் வந்துட்டு இருக்கும். ஓகேவா? Come out of the cave expression, அதுதான். அதாவது ஒரு விஷயம் என்ன வந்துட்டு இந்த ஒரு விஷயம் மாத்திக்கணும்னு சொல்றது எஸ் இருக்கு. டிவைனை பொறுத்த வரைக்கும் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயம் வந்து இப்போ உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துது. இந்த கார்டோட டார்க்னஸை பாருங்களேன். ஏதோ ஒரு விஷயம் நீங்க மனசுல போட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப பர்சனலா எடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ அது என்ன ஒரு விஷயம், ஏன் அவ்வளோ பர்சனலா எடுத்துக்கிறீங்க? ஸோ ஸ்டாப் that, அதை வந்துட்டு நீங்க ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் செகண்ட் திங் என்ன அப்படின்னா வந்துட்டு உங்க மனசுல ஒரு பர்சன் மேல ஒரு விஷயம் இருக்கு, ஒரு சூழ்நிலை மேல ஒரு ஒப்பீனியன் இருக்கு, கருத்து இருக்குன்னா எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க, வெளிப்படையா பேசுங்க. கம்யூனிகேஷன், பேச்சு திறமை, அது ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். எந்த அளவுக்கு எதையும் மனசுல வச்சுக்காம ஓப்பனா ஒரு சில விஷயங்களை கரெக்டா பேசுறீங்களோ அது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். உங்க மனசுல இருக்கிற பாரங்களும் வந்து இறங்கும். ஓகேவா? ஸோ நான் நவம்பர் மந்த் வந்துட்டு ரொம்ப வருஷமா எனக்கு இந்த ட்ராமா இருக்கு, இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றவங்களுக்கு அதுல இருந்து வெளியே வரத்துக்கான ஒரு அருமையான ஒரு சூழ்நிலைங்கிறது அமையும். அதை நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? Yes, that's the transformation. எடுக்கிற ஸ்டெப், கேர்ஃபுல் டெசிஷன், கம்யூனிகேஷன் ரொம்ப கேர்ஃபுல். தடங்கள் வரும். நீங்க சொல்றதுக்கு ஆப்போசிட்டா ஒருத்தன் வந்து சொல்லுவான். நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்களா, ஆப்போசிட்டா இன்னொரு ஆள் வந்து இல்ல இது தப்புன்னு உங்களையவே குழப்பி விடுறதுக்கெல்லாம் வருவாங்க. அதெல்லாம் வந்து சின்ன சின்ன சேலஞ்சஸ்லாம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. பட் ஆனா நீங்க எடுத்த முடிவு, உங்களோட ஒப்பீனியன் கரெக்டா இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எஸ், பி போல்ட். அதான் வந்துட்டு ஆரம்பத்திலே கரேஜ்.
ஓகேவா? ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் be bold. Okay, so I think pile number 3யை பொறுத்த வரைக்கும் very straight and good answer தான் வந்திருக்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 3 நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு I am very bold person, I attract good opportunities அப்படிங்கிறத ட்ரை பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. So மூணு பைலும் டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. எல்லாமே காமனான ஒரு மெசேஜ். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது, அதை வச்சு காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you.